அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு சில பேரோட தோட்டம் வந்து ஒரு ஏரியை ஒட்டுன இடத்துல இருக்கும். அவங்களுக்கெல்லாம் எப்போ பார்த்தாலும் தண்ணி இருந்துகிட்டே இருக்கும். அப்போ ஒரு விவசாயமும் விளங்காது, சரிங்களா? ஒரு ஈரம் இருந்துகிட்டே இருந்ததுன்னா எந்த விவசாயத்தையும் முழுமையாக இறங்கி பண்ண முடியாது. அதில் இம்சை வந்து அடுத்த இம்சை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, காஞ்சதுக்கப்புறம் மண் கல் மாதிரி ஆகிடும். மண் கல் மாதிரி ஆகிடும். காஞ்ச நேரத்தில் கல் மாதிரி இருக்கும், அல்லது அப்போவும் ஒரு சில நேரம் அடி ஈரம் இருந்துக்கிட்டே இருக்கும். கீழே அடி ஈரம் இருந்துக்கிட்டு இருக்கும் அரை அடி முக்கால் அடி ஆழத்தில். ஆனால் மேலே பார்க்க கல் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி அமைப்பில் ஒரு நெல் போட முடியாது, வாழை போட முடியாது. அப்படி ஒரு இம்சையை கொடுக்குற ஒரு நிலமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கையில் எடுக்க வேண்டிய முக்கியமான விவசாயம் வந்து வசம்பு விவசாயம். இந்த வசம்போட அடிப்படை என்ன? கோரைக்கிழங்கு மாதிரிங்க. தரையிலேருந்து அரை அடி ஆழத்துக்கு கீழே தான் அந்த கிழங்கு இருக்கும். வசம்பு கீழே இருக்கும். அப்போ நமக்கு வரக்கூடிய ஈரத்தை தாங்கி வளரக்கூடியது அந்த வசம்பு. காய்ந்த நேரத்துலையும் அடி ஈரத்தால் பாதிக்கப்படாமல் வளரக்கூடிய வகையிலான பயிர் வந்து வசம்பு. குறைஞ்சபட்சம் ஒரு வருட பயிருங்க அது. அசால்ட்டாக 6 லட்ச ரூபாயிலேருந்து 8 லட்ச ரூபாய் வரையிலும் லாபம் தரக்கூடிய பயிர் வசம்பு. கிழங்கு நடவு, கிழங்கு தான் நடவு பண்ணுறோம். நடவு பண்ணுறப்ப அது வந்து நம்ம வளர்ப்பு முறையெல்லாம் நார்மலான வளர்ப்பு முறைகள் தாங்க. அதில் என்ன விதமான தொல்லைகள் வரும் அப்படின்னா, அழுகல். நமக்கு பொதுவான அழுகல் வரக்கூடிய அந்த ஒரு அமைப்பை, அந்த அதிகமான ஈரம் இருக்கக்கூடிய நேரத்தில் அழுகல் வராமல் இருக்கணுங்கிறதுக்கான பொருள்கள் முக்கியமாக ட்ரைகோடர்மா விரிடி அல்லது சூடோமோனாஸ் அல்லது ட்ரைகோடர்மா விரிடியும் பேசிலோமைசஸும் இது மாதிரி ஊற்றிக்கிட்டோம்னாலே வேர் அதிகம் பாதிக்கப்பட, பொதுவாகவே அந்த பயிருக்கு எந்த விதமான நோயும் வராது. ஏன்னா நோய்க்காக கொடுக்குற பயிர் தான் வசம்பு அப்படின்னு இருந்தாலும் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, வேப்ப மரத்திலேயே நோய்கள் வருது, வேப்ப மரத்தையே பூச்சி தாக்கம் வருது. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வேப்ப மரத்தோட தன்மையே மாறி இருக்குது அப்படிங்கிறப்ப வசம்போட கிழங்கு தன்மையும் மாறி இருக்கும். அப்படி இருக்கிற நேரத்தில் நமக்கு தொல்லை வருது அப்படிங்கிறப்ப அதை சரி பண்ணிக்கிற மாதிரி கீழே ட்ரைகோடர்மா விரிடி, பேசிலோமைசிஸ் ரெண்டும் இந்த மழைக்காலத்தில் கொடுத்துக்கணுங்க. மாதம் ஒரு முறை கொடுத்துக்கணுங்க. கொடுத்துக்கிட்டோம்னாலே இந்த கிழங்கு எந்த விதத்துலையும் வேரோ கிழங்கோ பாதிக்காமல் வந்துடும்.
அந்த கிழங்கு தான், அந்த வேர் தான் நமக்கு விவசாயங்கிறப்ப அது நல்லா வர்றதுக்காக கடலை புண்ணாக்கு கரைசல் மாதம் மாதம் கொடுத்துக்கிட்டோம்னா சூப்பருங்க. அதோட பாஸ்போ பாக்டீரியா கொடுத்துக்கிட்டா நல்லதுங்க. அதோட பொட்டாஷ் பாக்டீரியா கலந்துக்கிட்டா நல்லதுங்க. முக்கியமாக அந்த வேமுன்னு ஒரு பொருள் இருக்குது. அறுவடை செய்ய போகிற நாட்களுக்கு முன்னாடி ஒரு கடைசி 3 மாதங்கள் வேமுங்கிற பொருளை கொடுத்துக்கிட்டோம்னா அந்த வசம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்ல காரத்தன்மையோட மூக்கில் வச்சு அந்த விவசாய வியாபாரிகள் பார்த்திங்கன்னா இங்கே வச்சு பார்த்து தான் வாங்குவாங்க. அப்போ வைக்கிறப்ப அவங்களுக்கு முழுமையான காரம் கிடைக்கிற மாதிரியும் உடச்சா காரம் தெரிகிற மாதிரி அமைப்பில் இருக்கணும்னா சுண்ணாம்பு சத்து அதிகமாக இருக்கணும். சுண்ணாம்பு சத்து அதிகமாக இருக்கணும்னா அது கிடைக்கக்கூடிய பொருள் வந்து வேம். வேம் கொடுத்துக்கிட்டோம்னா ஏக்கருக்கு 2 கிலோ தண்ணியில் கலந்து ஊற்றிக்கிறோம். 15 நாளைக்கு ஒரு முறை ஊற்றிக்கிறோம். கடைசி 3 மாதங்கள் இதை மட்டும் செஞ்சுக்கிட்டால் பயிர் சிறப்பாக வந்துருங்க. நான் திருப்பி சொல்கிறேன், இந்த வசம்பு விவசாயம் மற்றவங்க எடுத்து பண்ணலாமா அப்படின்னா ரொம்ப கவனமாக செய்யணுங்க. ஈரம் இருக்கணும், ஈரமும் இருக்கணும். அந்த ஈரம் வந்து வறண்டு போயிடக்கூடாது, வறண்டு போயிடாமல் இருக்கணும். அந்த கிழங்கு வந்து வறண்டு போச்சுன்னா நமக்கு விளைச்சல் தராதுங்க. ஒரு ஈரம் இருக்கணும், ஈரத்திலேயே நல்லா கொழு கொழு கொழுன்னு வளர வேண்டிய ஒரு பயிருங்க. அதே நேரத்தில் அதுக்கு வேணுங்கிற சத்துக்களும் கொடுத்து கொண்டுட்டு வந்தால் தான் சரியாக இருக்கும். ரொம்ப காயிற மாதிரி இடத்துல அதை போட முடியாதுங்க. இந்த மாதிரி எங்கெங்கே ஏரி இருக்கோ அல்லது குளம் இருக்கோ அந்த குளத்துக்கு அடுத்த நிலம் அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கரையோட ஈரமே இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இடத்துல போட வேண்டிய முக்கியமான பயிர். பார்த்துக்கலாமா? மீண்டும் சந்திப்போம்.